தப்பு பண்ணாதவனே நீ இந்த அடி அடிக்கிறேன்னா அப்போ நீ தப்பு பண்ணாம நீ எத்தனை பேர்கிட்ட லஞ்சம் வாங்கியிருப்ப? நீனு எத்தனை பேர் வண்டியை மடக்கி நீ காசு வாங்கியிருப்ப? நீ எத்தனை பேர்கிட்ட அட்லீஸ்ட் ஐநூறுரூவா இல்லை நூறுரூவாவது கொடுத்துட்டு போ, நீ கேட்டிருக்க மாட்டே? அவ்வளோ நல்லவனா நீனு?
ஆ ஃபர்ஸ்ட்
போத்தா போகாதன்னு சொன்னா கேட்குறானா பாரு. சி இப்படி வா. யாராவது அப்படி பேசுவாங்களா? போலீஸ்காரன் தானே, காவல்துறை தான் நான் சொல்கிறேன், அந்த பெரிய காவல்துறை தான் நான் சொல்கிறேன்.
காவல்துறை பேசுறாங்க.
நான் வரும்போது என்ன நண்பன் நன் சரி நண்பன்னா அப்போ நானும் திரும்ப ஒருத்தங்க வாடா அப்படின்னு நான் கூப்பிட்டா சும்மா இருப்பாங்களா?
காவல்துறை நண்பன் உங்கள் நண்பன்றாங்க, அவங்க போய் இப்படிலாம் பேச
கவர்மெண்ட் பண்ணுறது தப்பு, இவங்க அதை அக்செப்ட் பண்ணுறது பணம் கொடுக்கறது தப்பு.
கவர்மெண்ட் பண்றது என்ன தப்பு?
அதுக்கு என்ன வந்து அதுக்கு என்ன வந்து முடிவு கட்டணுமோ அதை பண்ணணும்.
ஒரு ஒரு இழப்பீடு
அது நீதி வேணும் நீதி இல்லைங்க.
ஒன்று போலீஸ்காரனை போலீஸ்காரங்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லணும். அது வாய் வார்த்தை இல்லை. இதே அவங்க வீட்டில் அதே மாதிரி எதாவது நடந்தாங்கன்னா போய் மொத்துவாங்களா அவங்க?
போலீஸுங்க பண்ணியிருக்காங்க தப்பு.
நான் கேட்குறேன். இல்லை அவங்க அதை
இல்ல, ஒரு முதல்வர் சாரி கேட்கிறாருங்க.
யார் சாரி கேட்குறா?
ஆனா இல்ல,
இல்ல முதல்வர் வந்து அந்த அம்மா கிட்ட சாரி இப்படி நடந்தது.
முடிஞ்சிச்சா? சாரி கேட்டோன்னா வந்துட்டான் அஜித் வீட்டுக்குள்ள, திரும்ப எந்திரிச்சு வந்துட்டானா?
ம். இல்ல முதல்வரே இறங்கி கேட்கிறாரு இது.
என்ன முதல்வர் என்ன கீ கீழே பிச்சைக்காரன் கேட்டா என்ன? எல்லாம் ஒண்ணுதான். அவர் என்ன பெரிய அதிகார சேர்ல உட்காந்துருக்காரு, அவர் கீழே ரோட்ல உட்காந்து, ரெண்டு பேருக்கு அதான் வித்தியாசம். என்ன இருக்குது இதுல?
ம் ம்.
ஒண்ணுமே இல்லையே, எல்லாம் ச சக இது தானே.
எல்லாருமே மனுஷனுங்க தானே, சரிசமமா.
இந்த பணம் கொடுத்தோன்னே வாங்கியிருக்க கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரிவெஞ்ச் அடிச்சுக்கிட்டே இருக்கணும். எதுக்காக இப்படி பண்ணாங்க, எதுக்கு இப்படி ஒரு ஒரு இடத்துல அப்படி பிடிச்சி ஆட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா இடத்துலையும் அடங்கியிருக்கும். இப்போ என்ன பண்ணுவாங்க, இதே மாதிரி இன்னும் ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் பெரிய இதை விட பெரிய கேஸ் ஆகும். இவங்களுக்கு அஞ்சு ரூபா கொடுத்தாங்களா, அவங்களுக்கு பத்து ரூபா கொடுத்து அப்படியே வாய் எல்லாத்தையும் அடக்கி மூடி அப்படியே உட்காந்துக்கோங்க ராசா, நெக்ஸ்ட் டைம் ஏதாவது பஞ்சாயத்து வரும் நான் அங்கே போய் பார்க்க போகிறேன்ட்டு அப்படியே கிளம்புவாங்க. இப்படியே கிளம்பி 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 போகும்போது என்ன ஆகும்? அப்போ என்ன மதிப்பு இருக்குது? அப்போ பணம் இருந்தால் நீ என்ன வேணால் நீ பண்ணுவல.
இல்ல இவங்க இப்ப மக்களுங்க என்ன பண்றாங்கன்னா
அதான் சிம்பிள், நான் சொல்கிறேன்ல, பணத்துக்கு இருக்க மதிப்பு கூட மனுஷனுக்கு இல்லை.
மனுஷங்களுக்கு
சிம் சிம்பிள்.
இருக்கணும், தப்பு தானே.
போலீஸ்காரங்களே வச்சுக்கோங்களேன், இதோ இன்னைக்கு பாருங்களேன், பீச்சு சைடு அந்த சைடு போகக்கூடாது, வாயில் வர வார்த்தை பார்த்தா போகாதன்னு சொன்னா கேட்குறானா பாரு, சி இப்படி வா. யாராவது அப்படி பேசுவாங்களா? போலீஸ்காரன் தானே, காவல்துறை தான் நான் சொல்கிறேன், அந்த பெரிய காவல்துறை தான் நான் சொல்கிறேன்.
காவல்துறை பேசுறாங்க.
நான் அந்த சைடு போகாதீங்க, இத்தனைக்கும் அவங்களுக்கு அதிகாரம் யார் வந்து அந்த மாதிரி அங்கே யாரையும் விடாதீங்க அப்படின்னு சொல். அவர் போய் அடுத்த நிமிஷம் வார்த்தா சொன்னால் கேட்குறானா பாரு, ஒரு போலீஸ்காரன் வாயில் வார்த்தை வர வார்த்தையா இது?
இல்ல இப்ப போலீஸுங்க
அப்போது போலீஸ்காரன்னா என்ன வேணால் பண்ணலாம். இவர் எங்கே இவர் நல்லா போகிறவங்க வண்டியை ஓரம் கட்டிட்டு எடு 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 எடுத்து காசை கொடுத்தீங்கன்னா அது அமுக்கமாக தூக்கி பேக்கில் வச்சுக்கிட்டு போயிட்டு வராசான்னு அனுப்பி விடுறது.
இல்ல
வரும்போது என்ன நண்பன் நன் சரி நண்பன்னா அப்போ நானும் திரும்ப ஒருத்தங்க வாடா அப்படின்னு நான் கூப்பிட்டா சும்மா இருப்பாங்களா?
காவல்துறை நண்பன் உங்கள் நண்பன்றாங்க, அவங்க போய் இப்படிலாம் பேசுறாங்க.
அதே நண்பனுக்கு நண்பன் தான் நான்.
இல்ல நண்பன்றாங்க, அவங்கள அப்படி பேசுறாங்கன்னு கேட்குறேன்.
அதுதான் சொல்கிறேன். அந்த நண்பன் அப்படி பேசும்போது அந்த நண்பனுக்கு ஏற்றாம நான் பேசினானா சும்மா இருப்பாங்களா? என்னோட கேள்வி அதுதான்.
அதே கேள்வி நான் கேட்குறேன். ஓத்தா இங்கே வாடா நீனு. அதே மாதிரி இந்த ரோட்டில் நிற்கும் போது, டே இங்கே என்னடா வேலை, ஏன் எங் இங்கே என்ன சார் பண்ணுறீங்க? அங்கே நாங்கள் போடுற அந்த அவங்க போடுற அந்த காக்கி சட்டைக்கு நாங்கள் மரியாதை கொடுக்குறோன்னா ஏன் எங்களுக்கு ஏன் மரியாதை தர மாட்டீங்க? நான் கேட்குறது தான் கேள்வி.
ஓ, மக்கள் மரியாதை கொடுக்குறாங்க, ஆனால் காவல்துறை.
மக்கள் மரியாதை சார், ஆ ஓகே சார் நிற்கிறேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. நில்லு நில்லு எடு எல்லாம் எடுறா மேலே அப்படின்றது.
ஒரு ஒருத்தவங்க அப்படி இது பண்ண மாட்றாங்கல்ல.
ஒவ்வொருத்தவங்க எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க. இப்போ கூட நான் பார்த்தேனே, அதாவது அவங்க சொல்கிறாங்களே, ஒருத்தா சொன்னால் கேட்குறானுங்களா பேர் அப்படின்ட்டு. இதெல்லாம் என்ன பேச்சு சொல்லுங்கள்?
ம் ம்
லூஸ் டாக் விடக்கூடாது. அதே வார்த்தை திரும்ப விடுறதுக்கு எவ்வளோ நிமிஷம் ஆகும்? மக்களுங்க திரும்ப லூஸ் டாக் விடுறதுக்கு எவ்வளோ நிமிஷம் ஆகும்?
ம் ம்
மக்கள் அவங்க மேலே மரியாதை வச்சுருக்காங்க, காப்பாற்றிக்க தெரியல.
காப்பாற்றிக்கணும்னு நினைக்கிறீங்க, காப்பாற்றணும்னு சொல்லுறீங்க.
கா அவங்க காப்பாற்றிக்கிட்டா நல்லதுன்ற அதானே.
ம் ம் ம்
இப்போ ஒன்றுமே நான் அந்த அஜித்தை போட்டு அந்த அடி அடித்தாங்களே, அவன் திரும்ப அந்த கொம்பை வாங்கி அடிக்கிறதுக்கு எவ்வளோ நிமிஷம் ஆகும்? அது அவங்க யோசிச்சாங்களா? எதுக்காக அவங்க உட்காந்து அடி வாங்கிட்டு இருந்தா? ஒன்று தப்பே பண்ணாத மேலே போட்டு திணிச்சாச்சு. இன்னொன்று அந்த காக்கி சட்டைக்கு மரியாதை போட்டு தான் உட்காந்துருப்பான் அந்த இடத்துல.
முதல்வன்
டெஃபினட்டாக நான் சொன்னான். இல்லைன்னா ஏன் அடிக்கிறதுக்கு அவனுக்கு எவ்வளோ நிமிஷம் ஆகும் சொல்லுங்கள்?
இந்த போராட்டம் பண்ணாலுமே வேஸ்ட்ண்ணா. போராட்டம் பண்ணுறாங்க, ரெண்டு நாள் மூணு நாள் அப்படி பண்ணுறாங்களா, அதுக்கப்புறம் பழைய குருடி கதவை திறடி எல்லாமே திரும்ப பழையபடி ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அஜித்ன்றவங்க இருக்கிறாங்க, சி இல்லை இப்போ இல்லை, இதெல்லாம் இல்லை, ஒரு வாரம் ரெண்டு நாள் மூணு நாள் அப்படி வந்து ஃபீல் பண்ணுவாங்களா? அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவை காசு வந்துருச்சு, அவ்வளோதான், மறந்துடுவாங்க. நான் எல்லாருமே அப்படி தானே இருக்காங்க. மக்கள் மேலேயும் தப்பு இருக்குது, கட்சிக்காரங்க மேலேயும் தப்பு இருக்குது. கரெக்டாக இருக்கணும்ண்ணா. மனுஷங்க மனுஷனாக முதல் பார்க்கணும்.
இளைஞர்கள் மேலே.
இப்போ கூட அந்த போலீஸ்காரன் என்னம்மா சொன்னாங்க, வாத்தா வெளியே வானா வரானுங்களா, அடித்தா மட்டும் வீடியோ எடுத்து போட்டுடுறானுங்க.
புது இருக்குதா
சத்தியமாக அவங்க அந்த வாய் அந்த வார்த்தை இப்போ விட்டாங்க.
ம்
அடித்தா மட்டும் வீடியோ எடுத்து பிடிச்சி போட்டுடுறானுங்க ட்விட்டரில் இன்ஸ்டாகிராம்லன்ட்டு. நான் என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு யார் அடிக்கிறதுக்கு ரைட்ஸ் கொடுத்தது ஃபஸ்ட்டு?
இல்லை
நீ தப்பே பண்ணியிருக்க மாட்டியா? தப்பு பண்ணாதவனே நீ இந்த அடி அடிக்கிறேன்னா அப்போ நீ தப்பு பண்ணாம நீ எத்தனை பேர்கிட்ட லஞ்சம் வாங்கியிருப்ப? நீனு எத்தனை பேர் வண்டியை மடக்கி நீ காசு வாங்கியிருப்ப? நீ எத்தனை பேர்கிட்ட அட்லீஸ்ட் ஐநூறுரூவா இல்லை நூறுரூவாவது கொடுத்துட்டு போ, நீ கேட்டிருக்க மாட்டே?
ஃபஸ்ட்டு விசாரணை
அவ்வளோ நல்லவனா நீனு?
ஆ ஃபஸ்ட்டு விசாரிக்க மாட்றாங்கண்ணா போலீஸ்காரங்க, விசாரிக்க மாட்றாங்க.
ஃபஸ்ட்டு விசாரிக்கணும்ல, அது ஏன் விசாரிக்க மாட்றாங்க?
ம்
அதான் என்னோட இது இது அவங்க எனக்கு கோவம் போலீஸ்காரங்க யாரையும் எனக்கு இப்போயும் சொல்கிறேன், ஒரு ஆள் பண்ணுறனால யாருக்கு யாரை பார்த்தா எப்போ அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
தப்புன்னு எல்லாத்தையும் அந்த விஷயத்துல நானும்
காவல்துறை மேலே.
இப்போ கூட பாருங்களேன் உள்ள, ஆமாம் இப்போ கூட உள்ளே வரும்போது நாங்கள் முறுக்கு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஒருத்தவங்க அப்படியே வாண்டட் லிஸ்ட்டாக அந்த ஒயிட் கலர் காக்கி சட்டை வாண்டட் லிஸ்ட்டாக வந்து என்னமோ ஃப்ரெண்டு மாரி கொடுங்க எடுத்து குத்துட்டு தான் வந்தோம். ஏ ஏ சி குத்துட்டு வாடி அப்படின்னு தான் எனக்கு வந்தது. மனசு வரணும் ஒன்று ஃபஸ்ட்டு. ஏன்னா வந்து ஒரு ஆள் பண்ணுறதால எல்லாருக்குமே எங்ககிட்ட இப்படி கொடுங்கன்னு ஆசையாக வாங்கிட்டு அங்கே போயிட்டு வண்டி ஓரங்கட்டு கொடு கொடு ஐநூறுரூவா எடுக்கிறது, நைட்டு போயிட்டு இது வேலையா அவங்களுக்கு? அந்த காசில் இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? குடும்ப ஃபேமிலியாக எல்லாம் வராங்கல்ல இங்கே, அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? நாலு குழந்தைக்கு ஐஸ்கிரீமோ இல்லை ஏதாவது விளையாட்டோ ஏதாவது சந்தோஷத்தை படுத்துறதுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருப்பாங்க. அதை நீ பிடுங்கிறதுக்காக நீங்கள் வந்து நின்றுட்டு இருக்கியே, அப்போ நீ என்ன மாதிரி ஆள் நீனு?
இதே தான் இப்போ கவர்மெண்ட் இங்கே என்னென்னமோ ஊஞ்சல் கீஞ்சல் என்னென்னமோ ஒரு பெரிய ஃபெசிலிட்டிலாம் பண்ணி கொடுக்குறாங்களே, முடியாமல் படுத்துட்டு இருக்காங்க பாருங்க ரோட்டோரம். அவங்களுக்கு சின்ன ஒரு குடிசை கட்டி கொடு, ஏன் பண்ண மாட்ற?
அது முடியாது. அதே பண்ணுவாங்க.
பண்ணி கொடுக்கலாம்ல.
போலீஸ்காரங்க மட்டும் போலீஸ்காரங்க மட்டும் கட்டி வச்சுருவாங்க கோட்டர் கோட்டை சாயா. இவங்க பண்ண வேண்டியது தானே? ஏன் அது பண்ண மாட்டேன்றாங்க? எல்லாமே பண்ணுறாங்க, ஓகே. ஏன் இவங்களுக்கு தான் நடு ரோடு படுறவங்க தான் பண்ணிட்டு போக வேண்டியது தானே? வீட்டு கட்ட வேண்டியது தானே? இதை மக்கள் கேட்டாங்கண்ணே, யாருமே கேட்கல. இப்போ ஆட்சி இந்த இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது. ஆட்சி முடிஞ்சோன்னா அடுத்த அடுத்த ஆட்சி மாற போகுது. யாராவது பண்ணுவாங்களா? கீழே ரோட்டில் போடுறவங்க எதாவது பண்ணால் ப்ரோ வாய்ப்பே இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா, ஹண்ட்ரட்
இல்லை மீண்டும் அவங்களே தான் வரப்போகிறாங்க அப்படின்றாங்க.
ஐயோ, யார் யார் வந்தாலும் வேஸ்ட்ண்ணா,
பர்சன்ட் வாய்ப்பு இல்லை. யா யாரா ஒரு நாள் நிற்க வச்சுக்கிறாங்க வருவானா? ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இல்லை.
Waste waste.